வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. அதாவது சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டவர்களின் வரவு கூடியுள்ளது என்பதை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். 2011இலிருந்து 2023 வரை கிட்டத்தட்ட 1.4 மில்லியன் வெளிநாட்டவர்கள் வருகை இங்கு கூடியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது, வந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதில் வந்து 1,73,000 பேர் வந்து அகதி அந்தஸ்து கோரப்பட்டவர்களாக இங்கே சொல்கிறார்கள். மற்றது அதில் 13 வீதம், மிச்சம் 87 வீதமான ஆட்கள் ஏயு யூரோப்பா சுற்றி உள்ள நாட்டை சேர்ந்தவர்கள் இங்கே வந்திருக்காங்க. அதில் அவர்கள் வந்து வேலை சம்பந்தமாக, படிப்பு சம்பந்தமாக வந்தவர்களாக அதில் இருக்கிற அதில் 40,000 பேருக்கு சே ஹவுஸ் வைஸ், சி ஹவுஸ் வைஸும் வழங்கப்பட்டிருப்பது இங்கே கூடுது. அதை விட 2022 மார்ச் மாதத்திலிருந்து சிறப்பு பாதுகாப்பு ஹவுஸ் வந்து எஸ் ஹவுஸ் வைஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து உக்ரைன் நாட்டவர்களை சில நாடு நடக்கும் பிரச்சனை காரணமாக அவருக்காக கிட்டத்தட்ட 90,000 பேருக்கு இந்த ஹவுஸ் வைஸ் வழங்கப்பட்டதாக இங்கே குறிப்பிடுது. ஆகவே சுவிட்சர்லாந்து வந்து 2011 2023 வரையும் கிட்டத்தட்ட 1.4 மில்லியன் வெளிநாட்டவர்கள் அகதி சம்பந்தமாக இங்கே வேலை வாய்ப்புகள் அகதி சம்பந்தமாக இங்கே வந்திருப்பதாக குறிப்பிடத்தக்கது. நன்றி. அரசியல், வர்த்தகம் இப்படியான சகல செய்திகளையும் எங்கள் அனிஷ் இன்ஃபோவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். Swiss நாட்டில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகள், அன்றாட செய்திகள், அன்றாடம் வரும் பிரச்சனைகள் மற்றும் சுவிஸில் நடைபெறும் மாற்றங்கள், அசூல் மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் அத்தனையும் நீங்கள் எங்கள் அனிஷ் இன்ஃபோவில்